மதி என்ற பெண் புதிதாக வேலைக்கு சென்று மாலை வீடு திரும்பினாள். அவள் திரும்பி வரும் வழியில் ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு போனாள். பயந்து போன அவள் வேகமாக வீட்டை நோக்கி ஓடினாள். மதி வீட்டுக்குள் நுழைந்ததும் கதவை இறுக பூட்டினாள். இதயம் இன்னும் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. பாட்டி சமையலறையில் இருந்து வந்து மதியின் முகத்தை பார்த்ததும் திடுக்கிட்டார். என்னடி மதி, இப்படி மூச்சிரைக்க ஓடி வந்திருக்க? என்ன ஆச்சு? என்று பாட்டி கேட்க, மதி நடந்ததை சொன்னாள். அந்த இருண்ட தெருவில் பழைய ஆலமரத்து அருகே ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் இதயத்தை உலுக்கிய குரலில் இருந்தது. யாரும் அங்கு தெரியவில்லை. சுற்றிலும் இருள் மட்டுமே என்று மதி சொல்லிக் கொண்டிருக்க, பாட்டியின் முகம் வெளிறியது. உடல் நடுங்க ஆரம்பித்தது. வியர்வை வழிந்தது. நீ அங்கே ஏதாவது பார்த்தியா? என்று குரல் தழுதழுக்க கேட்டார். இல்லை பாட்டி, ஒண்ணுமே பார்க்கல. ஏன் இப்படி பயப்படறீங்க? என்ன ஆச்சு? பாட்டி மெதுவாக அமர்ந்தார். கைகள் நடுங்கின. பழைய நினைவுகள் போல கண்களை மூடினார். மதி, அந்த ஆலமரம், அது சாதாரண மரம் இல்லடி. 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது ஒரு சம்பவம். மதி அருகே உட்கார்ந்தாள். பாட்டியின் குரல் மெல்லியதாக ஒலித்தது. அப்போ எனக்கு உன் வயசு இருக்கும். அந்த தெருவுல ஒரு பொண்ணு இருந்தா, பெயர் ரேகா. ரொம்ப அழகாக இருப்பாள். ஆனால் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். அவள் வேலைக்கு சென்று வரும்போது ஒருவனை காதலித்தாள். அவன் ஒரு பணக்கார பையன். அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவளை ஏமாற்றி அவமானப்படுத்தினான். பிறகு தூக்கி எறிஞ்சான். ரேகா தாங்க முடியாமல் ஒரு நாள் மாலை அந்த ஆலமரத்துல தூக்கு போட்டுக்கிட்டா. அப்போ அவளின் குரவளை இறுக்கப்பட்டபோது வந்த அலறல் தான் அது. இப்போ நீ கேட்டதும் அதே மாதிரி தான். அவள் இறந்த பிறகு அந்த தெருவுல யாராவது தனியா போனா, குறிப்பா புதுசா வேலைக்கு போயிட்டு திரும்புற பெண்களுக்கு அவள் அலறல் சத்தம் கேட்குமாம். அவளை போல யாராவது இருந்தா அவள் பின்னாடி வருவாளாம் என்று பாட்டி சொல்ல, மதி பயத்தால் உறைந்தாள். பாட்டி, அது கதை தானே? என்று மதி கேட்க, பாட்டி தலையை ஆட்டினார். இல்லடி, நானும் ஒரு முறை கேட்டிருக்கேன். அதே அலறல், அதே ஆலமரம் அருகே. நானும் ஓடி வந்தேன் உன்னைப் போல இப்படித்தான் என்று பாட்டி சொல்லிக் கொண்டிருக்க, திடீரென்று வீட்டு ஜன்னல் வழியே ஒரு காற்று வீசியது. வெளியே இருட்டு அடர்ந்திருந்தது. பாட்டி மெல்ல சொன்னார், மதி, நீ வேலைக்கு போனது இன்றுதானே முதல் நாள்?
மதி பதில் சொல்லும் முன் தொலைவில் இருந்து மீண்டும் அந்த அலறல் கேட்டது. இப்போது அது வீட்டுக்கு மிக அருகில் இருந்தது. மதி திரும்பி பார்த்தாள். ஜன்னல் வழியே ஒரு நிழல், நீண்ட தலைமுடியுடன், கழுத்தில் ஒரு கயிறு தொங்கியபடி நின்றது. அவள் முகம் தெரியவில்லை. ஆனால் அந்த கண்கள் மதியை நேராக பார்த்தது. நீயும் என்னைப் போலவே தனியாக வேலைக்கு போறவளா? என்று ஒரு குரல் மதியின் தலையில் நேரடியாக ஒலித்தது. பாட்டி கத்தினார், மதி, கதவை பூட்டு. ஆனால் மதியால் நகர முடியவில்லை. அந்த நிழல் மெல்ல ஜன்னலுக்குள் நுழைய ஆரம்பித்தது. வெளியே ஆலமரத்தின் கிளைகள் காற்றில் அசைந்தன. ஆனால் காற்றே இல்லை. ரேகா வந்துவிட்டாள். அறையின் மூலையில் நின்றது. ரேகாவின் முகம் இப்போது தெளிவாக தெரிந்தது, வெளிறியது. அவள் கண்கள் கோவத்தாலும் துயராலும் நிரம்பியது. ஆனால் அவள் பார்வை மதியை மட்டும் நோக்கியிருந்தது. பாட்டி தரையில் சரிந்து, ரேகா, போயிடுடி, இவளை ஒன்னும் செய்யாதே என்று கத்தினார். ரேகா புன்னகைத்தாள். அது ஒரு குளிர்ந்த, உடைந்த புன்னகை. இவள் என்னைப் போலவே இல்லையா? தனியாக வேலைக்கு போறவள், ஏமாற்றப்பட்டவள் என்று ரேகா கூற, மதி பின்னால் நகர முயன்றாள். ஆனால் கால்கள் நகரவில்லை. அவள் வாய் திறந்தது. நான் ஏமாற்றப்படல, நான் என்று மதி உளற. ரேகா நெருங்கினாள். அவள் கழுத்தில் தொங்கிய கயிறு தரையில் விழுந்தது. போய்ச் சொல்லாதே, உன் ரகசியம் எனக்கு தெரியும் என்று ரேகா கத்தினாள். பாட்டி திடுக்கிட்டு மதியை பார்த்தார். மதி, என்ன இது என்று பாட்டி கேட்க, மதியின் கண்களில் கண்ணீர் கசிந்தது. அவள் மெல்ல இடிந்து உட்கார்ந்தாள். பயம் போய் வெட்கமும் குற்ற உணர்வும் வந்தது. பாட்டி, நான் சொல்ல கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இப்போ சொல்லியே ஆகணும். அவள் ஆழ்ந்த மூச்சு விட்டாள். என் வேலை, அது புது வேலை இல்லை. நான் ஏற்கனவே அங்கே வேலை செஞ்சிருக்கேன். 6 மாசத்துக்கு முன்னாடி. அப்போ அங்கே ஒரு ஆள் என்னை காதலிப்பதாக சொல்லி நடிச்சார். நான் நம்பிட்டேன். அவர் என்னை ஏமாற்றி அவமானப்படுத்தினார். பிறகு, நீ ஏழை, உன்னை கல்யாணம் பண்ண முடியாது னு சொல்லி வேலையை விட்டு துரத்திட்டார். என்னால அந்த ஏமாற்றம் தாங்க முடியல. ஒரு நாள் மாலை, அதே ஆலமரத்து அருகே நானும் தூக்கு போட நினைச்சேன். ஆனா பயந்து ஓடிட்டேன். அதுக்கப்புறம் வேற ஊருக்கு போயிட்டேன். இப்போ திரும்பி வந்து அதே வேலையை வேற அலுவலகத்தில் ஜாயின் பண்ணிருக்கேன். அவனை பழி வாங்கத்தான் என்று மதி சொல்ல, அறையில் அமைதி நிலவியது. ரேகா நின்றாள். அவள் கண்களில் கோவம் குறைந்து ஒரு புரிதல் வந்தது. நீ என்னைப் போலவே என்று ரேகா சொன்னாள். மதி அழுதாள். ஆமாம், நான் உன்னைப் போலவே. ஆனா நான் சாகல. உயிரோட இருந்து பழி வாங்கணும்னு நினைச்சேன்.
ரேகா மெல்ல நெருங்கி மதியின் தோளில் கை வைத்தாள். அது குளிர்ந்தது, ஆனால் ஆறுதலானது. பழி வாங்காதே. அது என்னை இங்கேயே வச்சிருக்கு. நீ உயிரோட இரு. வாழு. எனக்காகவாவது என்று சொல்லிக் கொண்டிருக்க, திடீரென்று காற்று வீசியது. ரேகாவின் உருவம் மெல்ல மறைந்தது. ஜன்னல் திறந்திருந்தது, ஆனால் வெளியே ஒரு ஒளி, நிலவின் ஒளி, அறைக்குள் விழுந்தது. பாட்டி எழுந்து மதியை அணைத்தார். இனி ஒன்னும் பயப்படாதேடி. உன் ரகசியம் இனி ரகசியம் இல்லை. ஆனா நீ வாழணும். மதி தலையை ஆட்டினாள். வெளியே ஆலமரத்தின் கிளைகள் அமைதியாக நின்றன. ரேகாவின் உருவம் மெல்ல மறைந்தது. அறையில் குளிர் காற்று நின்றது. நிலா ஒளி ஜன்னல் வழியே விழுந்து தரையில் ஒரு நீண்ட நிழலை உருவாக்கியது. ஆனால் அது யாருடைய நிழலும் இல்லை. பாட்டி மதியை இறுக அணைத்தார். இனி எல்லாம் சரியாகிடும், மதி. அவள் போயிட்டா. நீ பயப்படாதே. மதி மெல்ல புன்னகைத்தாள். ஆமாம் பாட்டி. இப்போ எனக்கு பயமே இல்லை. ரேகா என்னை புரிஞ்சுகிட்டா. நான் வாழ்வேன். இருவரும் அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். வீடு மௌனமாக இருந்தது. வெளியே தெருவில் நாய்கள் குரைக்கவில்லை. பூனைகள் ஓடவில்லை. எல்லாம் அமைதியானது. ஒரு மணி நேரம் கழிந்தது. மதி எழுந்து ஜன்னலுக்கு அருகில் போனாள். பாட்டி, நிலா ரொம்ப அழகா இருக்கு. பாருங்க. பாட்டி அருகே வந்தார். ஆலமரம் நிலவின் வெளிச்சத்தில் தெளிவாக தெரிந்தது. அதன் கிளைகள் அசையவில்லை. ஆனால் மரத்தடியில் ஒரு நிழல் நின்றிருந்தது. நீண்ட தலைமுடி, கழுத்தில் கயிறு. ரேகா இல்லை அங்கே. ஆமாம், அது மதியின் நிழல். மதியின் உருவம்தான். ஆனால் மதி ஜன்னலருகே நின்று கொண்டிருந்தாள். பாட்டி திடுக்கிட்டு பின்னால் திரும்பினார். மதி அங்கே இல்லை. அறையில் மதி இல்லை. பாட்டி திரும்பி ஜன்னலை பார்த்தார். மரத்தடியில் நின்ற நிழல் மெல்ல திரும்பியது. அதன் முகம் மதியின் முகம். ஆனால் கண்கள் காலியாக வெளிறியிருந்தன. அது புன்னகைத்தது. பாட்டி, இனி நான் தனியாக இல்லை என்று ஒரு குரல் கேட்டது. அது மதியின் குரல். ஆனால் அது வீட்டுக்குள் இருந்து வரவில்லை. மரத்தடியில் இருந்து வந்தது. பாட்டி கண் கலங்கி கத்த முயன்றார். ஆனால் குரல் வரவில்லை. ஜன்னல் மெல்ல தானாக மூடியது. வீடு இருட்டில் மூழ்கியது. வெளியே ஆலமரத்தின் கீழே இனி ஒரு நிழல் மட்டும் இல்லை. இரண்டு நிழல்கள். ஒன்று ரேகா, இன்னொன்று மதி. இனி அவள் தனியாக இருக்க மாட்டாள். யாரும் தனியாக இருக்க மாட்டார்கள் என்ற குரல் ஒலிக்க முடிந்தது. நன்றி.